கால் சுட்டுதா?
இல்லையே.
நெருப்புல குதிச்சு குதிச்சு வந்தியே, கால் சுடல?
ஓ, நெருப்புன்னு நினைச்சு நான் குதிச்சிருந்தா தானே எனக்கு கால் சுடும். என் உடம்புல சூடு இருக்கிற வரைக்கும் என் நினைப்பெல்லாம் இந்த குன்றக்குடி குமரனைத்தான் நினைக்கும். விருப்பு வெறுப்பு நெருப்பு எல்லாமே சண்முகநாதன் காலடியில் இருக்கிற அர்ச்சனை புஷ்பங்கள். நான் நெருப்புல இறங்குறதா நினைக்கிறதே இல்லை. சரவண பொய்களை இறங்குறதா தான் நான் நினைப்பேன். அந்த சண்முகநாதனை சேர்த்து அப்படியே கட்டி அவனோட இருக்கிறதா எனக்கு ஒரு நினைப்பு. குழந்தை, நீ யாரு?
என்ன தெரியல?
வந்திருக்கேனாவா? எங்க?
நல்லா பாரு. தினமும் நீ கும்பிடுற சண்முகநாதனை பாத்திருக்கியா?
அவர் காலை பார்த்திருக்கேன், அவர் கை வேலை பார்த்திருக்கேன். ஆனா முகத்தை பார்க்கணும்னுதான் இந்த உடம்புல உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கு.
இதோ வந்திருக்கேனே.
எங்க காலை காமி. ஆமா ஆமா, என் ஐயாவோட காலுதான், என் வேலையாவோட வேலுதான். ஐயா ஐயா அழி வந்துட்டீங்களா ஐயா, வந்துட்டீங்களா ஐயா? அஞ்சு வயசுல இருந்து இந்த வயசு வரைக்கும் ஓயாம கூப்பிட்டுக்கிட்டு இருந்தானே இந்த கிழவன்னு வந்துட்டீங்களா? வந்துட்டீங்களா ஐயா? முருகா முருகா. ஓ ஓ ஓ ஓ ஐயா ராஜா, என் ராஜாதி ராஜா, வா. யோ, என் கால நீங்க தொட்டுட்டீங்களே.
நீ என் காலை பார்த்த, நான் உன் முகத்தை பார்த்தேன். தாத்தா.
என்ன ஐயா ஐயா ஐயா, உலகமே உங்களை அப்பனே முருகான்னு கூப்பிடுது, நீங்க என்ன தாத்தான்னு கூப்பிடலாமா? நியாயமா ஐயா வேலையா?
ஐயா ஐயா, ஒரு இங்க வாங்கல, ஒரு சின்ன விஷயம். நீங்க என் கண்ணுக்கு மட்டும் தெரியுறீங்களா, இல்ல எல்லார் கண்ணுக்கும் தெரியுறீங்களா?
உனக்கு மட்டும்தான்.
ஆனா உங்க விஷயத்துல எனக்கு சுயநலமே கிடையாது. யாராரு முருகா முருகான்னு கூப்பிடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் காட்சி கொடுங்க ஐயா, காட்சி கொடுங்க.
ஆமா, உனக்கு என்ன வேணும்?
ஓ ஐயா, உங்களையே பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு என்ன வேணும் கேட்க தெரியலையே ஐயா.
அதனால தான் நான் கேட்கிறேன்.
ஐயா, என் வீட்டுல வறுமையா, என் சம்சாரம் சொல்றா, உங்களுக்கு நான் அக்னி காவடி எடுக்கிறதுனாலதான் வீட்டுல இருக்கிற வயிறெல்லாம் பசிக்காவடி எடுக்குதா. நீங்க ஆண்டியா, என்ன சொன்னாலும் நான் ஒத்துப்பேன். உங்களை சொன்னா எப்படி ஐயா ஒத்துக்க முடியும்? உங்களையே நினைச்சி நினைச்சி உருகிறனா எப்படி ஐயா ஒத்துக்க முடியும்? எப்படி ஒத்துக்க முடியும்? எப்படி ஐயா ஒத்துக்க முடியும்? எப்படி நீங்களே சொல்லுங்க. முருகா, சண்முகா, வேலையா, எங்கய்யா போயிட்ட? ஐயா எங்க போயிட்ட? ஐயா எங்க போயிட்ட? நான் உங்ககிட்ட என்னென்னமோ பேசலான்னு இருந்தனே. உங்க அப்பா எங்க, உங்க அம்மா எங்க, எப்படி இருக்காங்கன்னு கேட்கலான்னு இருந்தனே. பாவிக்கு குடும்ப கவனம் வந்துடுச்சு ஐயா, வந்துடுச்சு. எங்க ஐயா என்னை விட்டுட்டு போயிட்ட? எங்கப்பா போயிட்ட? முருகா, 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 கந்தா, வேலா, எங்கப்பா போயிட்ட? முருகா, எங்கப்பா போயிட்ட? முருகா, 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 ஆறுமுக கடவுளே, ஐயா என்னை விட்டுட்டு எங்க ஐயா போயிட்ட? எங்க போயிட்ட? ஐயா, ஐயா, இங்க இருக்கிறீங்களா? பாலமுருகனா காட்சி அளிச்சிட்டு வேல்முருகனா நிக்கிறீங்களா? கிள்ளி கொடுத்துட்டு போவீங்கன்னு நினைச்சேன், அள்ளி கொடுத்துட்டு போயிருக்கிறீங்களே. சங்கடங்களை தீக்கிறதுக்கு சந்தனாபிஷேகம், பாவங்களை போக்குறதுக்கு பாலாபிஷேகம், சக்தி உள்ளவங்களுக்கு சகல அபிஷேகம். ஐயா, நான் உங்களுக்கு அன்னாபிஷேகம் பண்றேன் ஐயா, அன்னாபிஷேகம் பண்றேன். நீங்க படைச்ச உயிர்களுக்கெல்லாம் நிரந்தரமா இந்த அன்னத்தை அள்ளி அள்ளி கொடுங்க ஐயா, அள்ளி அள்ளி கொடுங்க. அண்ண ஊரணி மகனே,
ஐயா, ஐயா, என்ன இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க?
நான் வீட்டை விட்டு கோச்சிக்கிட்டு இங்க மண்டபத்துக்கு வந்துட்டேன். பந்தம் பாசம் எல்லாம் தொலைஞ்சு போச்சு. ஆனா என் உடம்புல மூச்சு இருக்கிற வரைக்கும் உங்க கடனை சத்தியமா நான் திருப்பி கொடுத்துருவேன் ஐயா.
ஆனா என்னங்க இது, எத்தனை வாட்டிங்க கடனை திருப்பி கொடுக்க போறீங்க? போன வாரமே தான் நீங்க பட்ட கடனை எல்லாம் பைசல் பண்ணிட்டீங்களே.
போன வாரம் கடனை நான் பைசல் பண்ணனா?
ஆமாங்க,
நான் இந்த இடத்துக்கு வந்தே ஒரு மாசம் ஆச்சுங்க.
உங்க கையாலதான் பணத்தை எனக்கு கொடுத்தீங்க. நேத்து உங்க பொண்ணுங்க கல்யாணத்துல பன்னீரை தெளிச்சு உங்க கையாலதான் சந்தனமும் கொடுத்தீங்க. சரியான பைத்தியம்தான்.
எனக்கு ஐயா பைத்தியம், உனக்குதான் ஐயா பைத்தியம். சந்தனம் கொடுத்தலாம், பன்னீர் தெளித்தலாம், என் மகளுக்கு கல்யாணம் ஆச்சு. அந்த பாக்கியம் எனக்கு இல்லையா, எனக்கு இல்லையா?
பைத்தியமே பிடிச்சிருச்சு. உங்க வீட்டுல போய் சொல்றேன்.
ஐயா, நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமாம்மா, நீ இங்க தேடுற, அங்க ஊர் எல்லாம் murugan கோவில் மண்டபத்துல தங்கி இருக்கார். சித்த சுவாதீனமே இல்லை, நடந்ததெல்லாம் மறந்து போயிடுச்சு. போய் பாருமா.
என்னங்க என்னங்க, நம்ம பிள்ளைங்க எல்லாம் மறுவீடு போகணும்னு வீட்டுல காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதோ வரேன்ட்டு வந்தீங்க, இங்க வந்து உட்கார்ந்துட்டீங்களே.
என்னடி உளர்ற? நம்ம மகளுங்களுக்கு கல்யாணமே நடக்கல, மறுவெடியது.
என்னங்க இது, இந்த கோச்சிட்டு போன மறுநாளே கேஸ் வந்து நம்ம பூர்வீக சொத்து வந்துருச்சுன்னு பூரிச்சு போய் பணத்தோட வந்தீங்களே, அதை மறந்துட்டீங்களா? நம்ம ரெண்டு பொண்ணுங்களுக்கும் ஒரே பந்தல்ல கல்யாணம் நடந்துச்சு, அதை கூட மறந்துட்டீங்க.
ஒரே பந்தல்ல ரெண்டு பொண்ணுங்களுக்கு கல்யாணமா?
ஆமாங்க.
இதேதான் சண்முகமும் சொன்னா, நீயும் சொல்ற, எனக்கு ஒன்னும் புரியலையே. ஐயாவோ பனிரெண்டு கையாவோ, இவங்கெல்லாம் என்னமோ சொல்றாங்களே. நீங்க ஏதாவது விந்த காட்டி விளையாடிட்டு போயிட்டீங்களா ஐயா? ஐயா, தானா வந்தீங்க, இப்ப நானா காட்சி அளிக்கிறீங்களே ஐயா. உங்களுக்கு நான் ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டேன். இந்த கந்தம் இல்லாத நேரத்துல என் வீட்டுக்கு போய் நான் என்னென்ன கடமைகளை செய்யணுமோ அந்த நல்ல காரியமெல்லாம் செஞ்சுட்டு போயிட்டீங்களே ஐயா. நான் உங்களுக்கு எப்படி ஐயா நன்றி சொல்ல போறேன்? பாத்தியா, அந்த வந்தாரு, காட்சி கொடுத்தாரு, என்கிட்ட பேசினாருன்னு சொன்னா குடும்பமே சேர்ந்து இல்லேன்னு சொல்லிட்டீங்களே, இப்ப என்ன சொல்ற?
புரிஞ்சுக்கிட்டங்க, நல்லா புரிஞ்சுக்கிட்டங்க. உங்க பக்திக்காகத்தான் அளவில்லாத பக்திக்கு மதிப்பு கொடுத்து அந்த குன்றக்குடி குமரனே வந்து உங்களுக்கு அருள் கொடுத்தாருங்கிறத இப்ப நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேங்க.
புரிஞ்சுக்கிட்டியா?
புரிஞ்சுக்கிட்டேன்.
நான் ரொம்ப பாக்கியசாலி, நான் பாக்கியசாலி, நான் ரொம்ப பாக்கியசாலி. இந்த அக்னி காவடி எடுக்கிற கந்தனுடைய மனசு சந்தனமா குளிர்ந்து போச்சு, பன்னீரா குளிர்ந்து போச்சு, ஜவ்வாதா குளிர்ந்து போச்சு, பஞ்சாமிரதமா குளிர்ந்து போச்சு, குளிர்ந்து போச்சு, குளிர்ந்து போச்சு.
என்னங்க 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 முருகா!
முருகா!
கோலமயில் திருவடிவம் குன்றக்குடி மாமலையினிலே வெற்றி மேல் வெற்றி எல்லாம் வேல் முருகன் தந்தருள்வான். குன்றக்குடி குமரையா குறைகளை தீரையா, குன்றக்குடி குமரையா குறைகளை தீரையா. வளமும் பொருள் நலமும் வளரும் அருள் இறையும், வளமும் பொருள் நலமும் வளரும் அருள் இறையும். சண்முகநாதன் சந்நிதி கண் கண்ட நிம்மதி, சண்முகநாதன் சந்நிதி கண் கண்ட நிம்மதி. குன்றக்குடி குமரையா குறைகளை தீரையா. பவள மல்லி பூந்தோட்டம் பச்சை மயில் ஒயிலாட்டம் தவஞான காவடிகள் சந்தனத்தம் கொண்டாட்டம். பாமாலையும் பூமாலையும் சூட வந்தோமே, பாலமுதும் தேனமுதும் படைக்க வந்தோமே. பாமாலையும் பூமாலையும் சூட வந்தோமே, பாலமுதும் தேனமுதும் படைக்க வந்தோமே. குன்றக்குடி குமரையா குறைகளை தீரையா, குன்றக்குடி குமரையா குறைகளை தீரையா. நெற்றி கண்ணில் பிறந்தவனே வெற்றி தரும் வேலவனே, நெற்றி கண்ணில் பிறந்தவனே வெற்றி தரும் வேலவனே, சுற்றி வந்து மலை நின்றான் கந்தனே, சுற்றி வந்து மலை நின்றான் கந்தனே. அவனை சுற்றி வந்தால் புகழ் சேரும் வாழ்விலே, அவனை சுற்றி வந்தால் புகழ் சேரும் வாழ்விலே. சந்தன காவடி சர்க்கரை காவடி மச்ச காவடி, பால் காவடி வேல் காவடி புஷ்ப காவடி. சந்தன காவடி சர்க்கரை காவடி மச்ச காவடி, பால் காவடி வேல் காவடி புஷ்ப காவடி, அவன் அருளால் எடுத்து வரும் அக்கினி காவடி. அவன் அருளால் எடுத்து வரும் அக்கினி காவடி, என்றும் அள்ளி தரும் கோடி நலம் கந்தன் திருவடி, என்றும் அள்ளி தரும் கோடி நலம் கந்தன் திருவடி. குன்றக்குடி குமரையா குறைகளை தீரையா, குன்றக்குடி குமரையா குறைகளை தீரையா. வளமும் பொருள் நலமும் வளரும் அருள் இறையும் சண்முகநாதன் சந்நிதி கண் கண்ட நிம்மதி, சண்முகநாதன் சந்நிதி கண் கண்ட நிம்மதி. முருகா குமரையா குன்றக்குடி குமரையா.
கந்தனை தொழுதவர்கள் எந்த காலத்திலும் இனிது வாழ்வார்கள், இதில் ஆட்சேபனை இல்லை. அவன் கலியுக வரதன். கந்த கடவுளே நமது சொந்த கடவுள்.